அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது உங்களுடைய உள்ளங்கையில் இந்த ஸ்வஸ்திக் சக்கரத்தை வரைந்தால் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிற வீடியோ தான் நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய தடைகள் இருக்கும், தடங்கல்கள் இருக்கும். நான் ஒரு விஷயத்தை நினச்சி போவேன், ஆனால் அந்த விஷயங்கள் நடக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கும். நம்ம ஒரு விஷயத்தை எய்ம் பண்ணி முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம், ஆனால் தடைகள் வந்து நிறைய தடைகள் வரும். ஒரு சில நேரத்தில் நம்ம எதுக்குடா இதெல்லாம் போட்டு நம்ம செய்யணும் அப்படிங்கிற மனம் வந்து தளர்ந்து போகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அந்த தடைகள் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கும்போது வீட்டில் உள்ள சூழ்நிலைகள் அதை வந்து தடை செய்யும். இந்த மாதிரி தடங்கல்கள்லாம் வராமல் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் இருக்குது. இந்த நாட்களில் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மட்டும், அந்த சொஸ்திக்கு மட்டும் கையில் வரைந்தால் போதும். என்ன ஆகும்? உங்களுடைய தடைகள் தடங்கல்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், ஏவல் பில்லி சூனியத்தளவு தடைகள் இருந்தாலும் சரிதான், எல்லா விதமான தடைகளையும் நீக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து இந்த சக்கரத்துக்கு இருக்குது, இந்த சொஸ்திக்கு இருக்குது. ஆக நீங்கள் வந்து எந்த ஒரு மையோ மாந்திரிகமோ எனக்கு இந்த காரிய சித்தி ஆகணும், இந்த மாதிரி செய்ய வேண்டியிருக்கு, எனக்கு இந்த காரியத்திற்காக நான் போகிறேன், இந்த காரியம் வெற்றிகரமாக நடக்கணும், முக்கியமான தொழில் விஷயமாக போகிறேன், இந்த தொழில் வந்து வெற்றிகரமாக நடக்கணும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களை எண்ணிக்கிட்டு நம்ம மை வைக்கிறது, மந்திரம் சொல்கிறது, இந்த விஷயங்கள்லாம் தேவையில்லாமல் இது ஒரு வித்தியாசமான இந்த சக்கரத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் உண்டு, ஒரு சக்தி உண்டு. இந்த சக்கரத்தை வந்து நம்ம கையாண்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அந்த பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் நம்ம உடம்புல பாசிட்டிவான விஷயங்கள் வந்து தோன்ற தொடங்கும். அதாவது இதை எப்படி பயன்படுத்தணும், எந்தெந்த நாட்கள்லாம் பயன்படுத்தணும்னு பார்த்துக்கங்க. இதை செய்ய வேண்டியது ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து காலையிலே குளிச்சுட்டு எடுத்துட்டு என்ன அந்த காரியத்திற்காக போகிறேன், இந்த வேலைக்காக போகிறேன், என்னுடைய வேலைகள் வந்து இப்படி இருக்குது, என்னுடைய வேலையில் இந்த மாதிரி பதவி உயர்வு வேணும், இந்த மாதிரி ஒரு சில எண்ணங்கள் இருக்கலாம். ஒரு சிலவங்களுக்கு வந்து நான் இந்த மாதிரி போகிறேன், என்னுடைய கடைக்கு போகிறேன், கடையில் வந்து வியாபாரம் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டணும், நல்லா வியாபாரம் விற்கணும், இந்த மாதிரி எண்ணங்களுக்கு போகலாம். அதே போல் நீங்கள் வேறு ஏதாவது தொழில் செய்யலாம், இந்த தொழில் வந்து எனக்கு நல்லா நடக்கணும், அந்த மாதிரி விஷயங்களுக்காக போகலாம். ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நான் நினச்ச இந்த நிலங்கள் வந்து என் கையாலே விற்று போகணும், அது இதனால் எனக்கு வருமானம் வரணும், இந்த மாதிரி விஷயங்களுக்காக போகலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு வந்து நல்ல மணமகன் கிடைக்கணும், நல்ல மணமகள் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கலாம். இந்த மாதிரி ஆசைகள் நிறையா இருக்கு, நிறைய ஆசைகள் இருக்கும். இந்த தேவைகளை வந்து நீங்கள் வெளியே எழுதாமல் இந்த தேவைகளை சொல்லிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த தேவைகளை நினச்சிக்கணும். எனக்கு என்ன தேவையோ ஒரு தேவையை மட்டும் நீங்கள் மற்ற டைம் இந்த தேவை பூர்த்தியானதும் அடுத்த தேவைகளை வந்து நீங்கள் வந்து நினச்சி எழுதிக்கலாம். இது என்ன பண்ணணும்னு சொன்னால், காலையிலே நீங்கள் குளித்து சுத்தமாக இருந்து, நீங்கள் பூஜை அறையில் இருந்தாலும் சரிதான், மற்ற இடங்களில் ஒரு தனிமையான இடத்துல இருந்து கிழக்கு நோக்கி அமர்ந்திருந்து நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு சிகப்பு இங்கு பேனாவால் இடது கை உள்ளங்கை, இடது உள்ளங்கை இருக்கு இல்லையா, அதில் வந்து சொஸ்திக் சக்கரம் வந்து வரையணும். பிள்ளையார் கையில் இருக்கும் இல்லையா, அந்த சொஸ்திக் சக்கரத்தை நீங்கள் வரைந்தாலே போதும், உங்களுடைய எண்ணங்கள் வந்து பூர்த்தியாகும். இதை வந்து தினமும் வரைய வேண்டாம். முக்கியமான நாட்கள்னா சதுர்த்தி நாளன்று வரையணும். அதற்கு பிறகு அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி, இந்த நாட்கள், அதாவது இந்த 4 நாட்கள் மட்டும் நீங்கள் வரைய வேண்டியிருக்கும். சதுர்த்தி நாள், அடுத்து ஏகாதசி நாள், அதுக்கு அடுத்தது அமாவாசை நாள், அடுத்தது பௌர்ணமி நாள். இந்த மாதிரி இந்த முக்கிய தினங்களில் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் இந்த ஸ்வஸ்திக் சக்கரத்தை வரைஞ்சிட்டு வந்தாலே போதும், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தியாகும். நீங்கள் என்ன காரியம் நினைச்சிருக்கீங்களோ அந்த காரியம் வந்து வெற்றிகரமாக நடக்கும். இதில் வந்து எந்த ஒரு சந்தேகம் வேண்டாம். விநாயகருடைய அனுகிரகத்தால் கட்டாயம் நடக்கும். ஏன்னு சொன்னால் நீங்கள் மற்ற டைமில் விநாயகர் கும்பிட போகிறது கிடையாது. அதற்காக நீங்கள் இந்த சொஸ்திக்கு வரைந்தாலே போதும், அவருடைய சின்னமே போதும். அது ஒரு பெரிய சக்கரம். இந்த சக்கரம் நிறைய இடங்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த சக்கரங்கள் வந்து என்ன செய்யக்கூடியது, வினைகளை அகற்றக்கூடியது, எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் நீக்கக்கூடியது தான் இந்த சக்கரம். அதனால தான் எல்லா இடங்களையும் முக்கியமான இடங்களில் விநாயகருடைய சொஸ்திக் சக்கரத்தை வரைஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு எந்த வினைகள் இருந்தாலும் அதை வந்து அகற்றிக்கிட்டு அதை வந்து பாசிட்டிவான விஷயமாக கொடுக்கும். நீங்கள் ஒரு 3 முக்கு ரோடு வருதுன்னு சொன்னால் அந்த இடத்துல ஒரு சொஸ்திக்க போட்டிங்கன்னு சொன்னால் அதில் உள்ள வினைகள், அந்த தீய சக்திகள் எல்லாமே விலகிறோம். அந்த சொஸ்திக்கு அப்படிப்பட்ட ஒரு தீயவைகளை அழித்து நல்லவைகளாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி உண்டு. அதனால் வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து நம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இதை பழக்கத்தில் கொண்டு வாங்க, உங்களுக்கு வந்து உண்மையிலே நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல மாற்றங்கள் நடக்கும். இது வந்து பெரிய அளவில் எந்த ஒரு காசு பணம் செலவழிக்காத ஒரு தந்திரம். இந்த தந்திரத்தெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.